அஸ்ஸலாமு அலைக்கும். பெண்கள் தொழுகை இல்லாத நேரம் Quran ஓதலாமா?
பெண்கள் வந்து தொழுகை இல்லாத நேரத்தில், மாதவிடாய் ஏற்பட்டுள்ள நேரத்தில் திருமறை Quran ஐ ஓதலாமா, இது மார்க்கத்தில் கூடுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இது குறித்து ஒரு பெரிய மூட நம்பிக்கையை வந்து தமிழக முஸ்லிம்கள் மத்தியில் நிலவுவதை நம்ம பார்க்கின்றோம். பெண்கள் வந்து மாதவிடாய் ஏற்பட்டுள்ள நிலையில திருமறை Quran ஐ தொடவும் கூடாது, ஓதவும் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குளிப்பு கடமையான நிலையில அவங்க திருமறை Quran ஐ தொடக்கூடாது. இன்னொருபடி மேல போய் ஒழு இல்லாமல் திருமறை Quran ஐ தொடக்கூடாது, ஒழு இல்லாமல் திருமறை Quran ஐ ஓதக்கூடாது என்றெல்லாம் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். அப்போ ஒரு விஷயத்தை மார்க்க அடிப்படையில் கட்டளையிடுவதாக இருந்தால் அல்லாஹ்வும் அவருடைய தூதரோ கட்டளையிட்டிருக்க வேண்டும். திருமறை Quran ஐ ஓதுவதை குறித்து அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் அவர் என்ன சொல்லியிருக்கின்றார்கள். பெண்கள் மாதவிடாய் ஏற்பட்டுள்ள நிலையில திருமறை Quran ஐ ஓதக்கூடாது, தொடக்கூடாது என்று சொல்லி மார்க்கம் சொல்லியிருக்கின்றதா என்று நம்ம ஆய்வு செய்து பார்த்தோமே ஆனால் எல்லாமே வந்து இது சம்பந்தமா வரக்கூடிய செய்தி எல்லாமே ஏற்கனவே சொன்னோம்ல, இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான பலகீனமான செய்தியாக தான் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கட்டளையிட்டதாக ஒரு ஆதாரபூர்வமான செய்தி கூட கிடையாது. ஆதாரபூர்வமற்ற பலகீனமான பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாகத்தான் இது குறித்து வரக்கூடிய செய்தி எல்லாமே இருக்கு. Quran ஐ வந்து ஒழு இல்லாம தொடக்கூடாது, அதே மாதிரி மாதவிடாய் பெண்கள் Quran ஐ தொடக்கூடாது என்று வரக்கூடிய செய்திகள் எல்லாமே பலகீனமான செய்திகளாகத்தான் இருக்கிறதே தவிர ஆதாரபூர்வமான எந்த செய்தியும் கிடையாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை என்ன சொல்றான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன், நீங்கள் எதில் உங்களுக்கு திடமான அறிவில்லையோ திட்டமான அறிவில்லையோ அதை நீங்க பின்தொடராதீங்க, சந்தேகமானதை நீங்க பின்தொடரக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப எதுல திடமான அறிவு இல்லையோ அதை நம்ம பின்பற்றக்கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்களா இல்லையா என்று சந்தேகம் வரக்கூடிய விதத்துல பலகீனமான பொய்யான செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் மேல இட்டுக்கட்டி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில இதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மாதவிடாய் பெண்கள் Quran ஐ தொடக்கூடாது என்று யாரும் சொல்வார்களே ஆனால் அது பொய்யான செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக உறுதிப்படுத்தப்படாத செய்தியாக இருக்கிறதுனால அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். திருமறை Quran உடைய ஒரு வசனத்தை ஆதாரமாக காட்டுவாங்க. லா யமஸ்ஸஹு இல்லல் முத்தஹ்ஹரூன், தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் இதை தொடமாட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் Quran இல் சொல்லிவிட்டான். சூரத்துல் வாக்கியா ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகின்றான். எனவே நாம் என்ன செய்யக்கூடாது, Quran ஐ வந்து ஒளி இல்லாம தொடக்கூடாது என்று சில பேர் வாதம் வைக்கிறாங்க. ஆனா அதுக்கு அந்த வசனத்துக்கு அதுவா அர்த்தம்? அது கிடையாது. அந்த வசனத்தினுடைய முன்பின் வாசகங்களை நம்ம எடுத்து வாசித்து பார்ப்போமே ஆனால் அதுல அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுகின்றான். அந்த திருமறை Quran என்பது தொடக்கூடிய மேட்டராகவே இல்லையே.
திருமறை Quran ஓசை வடிவில் தான் அருளப்பட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று சொல்லி ஒரு வசனத்தை, ஒரு அஞ்சு வசனம் ஓதுனாங்கல்ல, இது ஓதுனாங்களா எழுதி கொடுத்துட்டு போனாங்களா? ஓதி காமிச்சிட்டு தான் போனாங்க. எழுதி கொடுத்துருக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு படிக்க தெரியாது. எழுதி பேப்பர்ல கொடுத்துருந்தாங்கன்னு வைங்களேன், இதான் ஒரு அஞ்சு வசனம் எழுதி கொடுத்துருக்கேன் படிச்சுக்கிறேங்க அப்படின்னா எனக்கு படிக்க தெரியாது அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமறை Quran எப்படி அருளப்பட்டது? ஓசை வடிவில் தான் அருளப்பட்டது, சவுண்ட் வடிவத்தில் தான் அருளப்பட்டிருக்கின்றது. அப்ப சவுண்ட் வடிவத்தில் அருளப்பட்ட திருமறை Quran ஐ தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் தொட மாட்டார் நல்லா சொல்லியிருப்பானா? சவுண்ட் எப்படி தொடுறது? இப்ப நான் பேசுறேன், இந்த சத்தத்தை யாராவது தொட்டு காட்ட முடியுமா? இந்த சத்தத்தை வேற யாரும் தொடக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? அப்படி சொன்ன அர்த்தமற்ற ஒரு வாதமா இருக்கும். அப்ப அப்ப எதை தொடக்கூடாதுன்னு நல்லா சொல்லி காட்டுறான்? தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் இதை தொடமாட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்வதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, அந்த வசனத்தினுடைய முந்தைய வசனங்களை நாம எடுத்து பார்ப்போமே ஆனால் லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஏட்டை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அந்த ஏட்டை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த ஏடு வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு ஏடாக இருக்கின்றது, இதை தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப தூய்மையானவர்களை தவிர வேற யாரும் தொடமாட்டார்கள் என்று அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லக்கூடிய செய்தி மலக்குமார்களை பற்றி உள்ள செய்தி. லவ்ஹுல் மஹ்ஃபூல்னு ஒண்ணு ஏடு இருக்கு, அந்த ஏட்டுல நான் வந்து இதை பாதுகாத்து வச்சிருக்கேன், இதை போய் சைத்தான் போய் எடுத்துட்டு வர்றதா நீ சொல்லிக்கிட்டு இருக்க, சைத்தான் தொட முடியாதுடா, இதை தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் இதை தொடமாட்டார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அதைத்தான் தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். அப்ப தூய்மையானவர்கள் என்று இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லக்கூடியது வானவர்களை பற்றி அல்லாஹ் பேசுறான். வானவர்களை பற்றி சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், அவர்கள் தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள். அந்த முத்தஹரூன் வருதுல, அது வானவர்களை பற்றி உள்ள செய்தி. அப்ப வானவர்களை பற்றி உள்ள செய்திய இவர்கள் என்ன செய்யறாங்க? மனுஷங்களுக்கு வைக்கிறாங்க. மனுஷங்க தொடக்கூடாது, தொடுற மாதிரியான மேட்டராவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அது வந்து தொகுக்கப்பட்டு பைண்டிங் பண்ணப்பட்டு அந்த மாதிரி வந்ததெல்லாம் பின்னாடி தான் வந்து தொகுக்கப்படுகின்றது. ஒவ்வொரு பேப்பர் அந்த தோல்ல எலும்புல இந்த மாதிரி எழுதி வைத்திருப்பாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது உள்ளத்துல தான் அல்லாஹ் இறக்கணும். ஃபீ சுதூரில் லதீன ஊத்துல் இல்ம், கல்வியாளருடைய உள்ளத்துல இது பாதுகாக்கப்படுது. அல்லாஹ் அப்படிதான் சொல்லி காட்டுகின்றான். கல்வியாளருடைய உள்ளத்துல இது பாதுகாக்கப்படுது. அப்ப இங்க இருக்கு திருமறை Quran.
அப்ப எழுத்துல இருப்பது என்பது வந்து நம்ம கூடுதல் பாதுகாப்புக்காக நம்ம சேர்த்து கொண்டதை தவிர அல்லாஹ் இறக்குனது ஓசையில தான். அப்ப ஓசையை தொடுற மேட்டரே வராது. அப்ப இவர்கள் வந்து தப்பான ஒரு அர்த்தத்தை கொடுத்து தூய்மையானவரை தவிர வேறு யாரும் தொடக்கூடாது என்ற அந்த ஒரு வசனத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் தப்பான ஒரு முடிவை எடுக்கின்றார்கள். தாராளமா தொடலாம். மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் திருமறை Quran ஐ தொடலாம், ஓதலாம். குளிப்பு கடமையானவர்கள் திருமறை Quran ஐ தொடலாம், ஓதலாம். அதே மாதிரி ஒழு இல்லாமல் திருமறை Quran ஐ தொடலாம், ஓதலாம். மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்திலையும் திக்ரிலே இருப்பாங்க. திக்ர் என்பது அல்லாஹ் Quran ஐயும் ஒரு திக்ர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப எந்த நேரத்திலையும் திக்ரில் இருப்பாங்கன்னா குளிப்பு கடமையான நேரத்திலையும் அல்லாஹ்வை நினைவு கூறுவாங்கன்னு வருதா இல்லையா? அதே மாதிரி மாதவிடாய் ஏற்பட்டுள்ள நிலையில நான் வந்து இருந்தேன், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மடியில படுத்துக்கிட்டு திருமறை Quran ஐ ஓதுனாங்க, நான் செவியேட்டேன்றாங்க. அப்ப திருமறை Quran ஐ ஓதுறதும் கேட்கறதும் ஒண்ணுதான். மாதவிடாய்க்காரியா நீ இருக்கிற, நீ எந்திரிச்சு போ என்று விரட்டினார்களா? கிடையாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதவிடாய் ஏற்பட்டுள்ள நிலையில ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க மடியில படுத்துக்கிட்டு திருமறை Quran ஐ ஓதினார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கின்றோம். அப்ப இதெல்லாம் நம்ம வைத்து பார்க்கும் பொழுது திருமறை Quran ஐ ஓதுவது வந்து குளிப்பு கடமையானவர்கள் ஓதுவதோ, ஒளி இல்லாதவர்கள் தொடுவதோ ஓதுவதோ, மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் தொடுவதோ ஓதுவதோ மார்க்கத்துல தடை இல்லை. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, சில பலகீனமான செய்திகள் எடுத்து வச்சுக்கிட்டு உமர் ரலியல்லாஹுடைய தங்கச்சி என்ன செஞ்சாங்களாம், Islam த்தை தழுவுறதுக்கு முன்னாடி உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து திருமறை Quran கேட்டாராம், நீ தொடக்கூடாதுன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹுடைய தங்கச்சி சொல்லியிருக்காங்கன்னுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆதாரம் கிடையாது. உமர் ரலியல்லாஹுடைய தங்கச்சி சொன்னது எப்படி ஆதாரமாகும்? அதுவும் பலகீனமான செய்தி, அது ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. அதுவும் பலகீனமான செய்தியை தான் இவர்கள் ஆதாரமாக சொல்லக்கூடியதை நாம பார்க்கின்றோம். இன்னும் இலகுவா புரியுற மாதிரி சொல்வதாக இருந்தா, இப்ப வந்து திருமறை Quran என்பது ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு, அது வந்து பைண்டிங்ல இருந்துச்சு, புத்தக வடிவுல இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன நிலவரம், எல்லாம் வந்து இப்படி வந்துருச்சு, செல்போன்ல வந்துருச்சு. இப்ப அப்படிதானே, செல்போன்ல விரும்புனா திருமறை Quran உடைய அரபு டெக்ஸ்ட் பார்க்கலாம், விரும்புனா இங்கிலீஷ் டெக்ஸ்ட் பார்க்கலாம், விரும்புனா இப்ப நீங்க இப்ப நம்ம போட்டு விட்டோம்னு வைங்க, அது சாட்டுக்கு திருமறை Quran வந்து ஓத ஆரம்பிச்சிடும். இப்ப Quran என்பது எங்க இருக்கு? இப்ப இங்க இருக்கு. இப்ப இந்த இப்ப ஒருத்தர் வந்துகிட்டு தூய்மையானவரை தவிர வேற யாருமே தொடக்கூடாது, அப்ப இந்த செல்போனை நீங்க தொடர்றதா இருந்தா ஒளி செஞ்சுட்டு தான் தொடணும், ஒழு இல்லாம தொடக்கூடாதுன்னு சொன்னா ஒத்துக்குவோமா? என்னப்பா இது, இதை இதை தொடர்றதுக்கு எதுக்கு ஒழு என்று கேள்வி கேட்பீங்கல்ல. மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் இந்த செல்போனை தொடலாமா இல்லையா? சொல்ல தொடக்கூடாது, தூக்கி வீசிருங்க, தூக்கி போட்டு போக வேண்டியதுதான். அப்ப அப்ப இது அப்ப இந்த மாதிரி மார்க்கம் சொல்லியிருக்குமா? முதல்ல ஒருத்தவர் வந்து ஹாஃபிலா இருக்காரு, ஹிஃப்லு பண்ணியிருக்காரு, திருமறை Quran ஐ முழுசா மனனம் பண்ணியிருக்காரு. இப்ப இவருக்கு எங்க இருக்கு திருமறை Quran? இங்க இருக்கு. இப்ப இவர் வந்து குளிப்பு கடமையானவராக இருக்க கிளட்டி வச்சுக்கிட்டா போக முடியும்? இப்ப இவர் பாத்ரூம் போறப்ப உள்ள சேர்ந்து போகுமே, என்ன செய்யறது? விளங்காம என்ன செய்கின்றார்கள் என்றால், அப்ப எல்லாமே மெமரி கார்டுல வந்துருச்சு, பென்டிரைவ்ல வந்துருச்சு, கம்ப்யூட்டர்ல இருக்கு. இப்ப பென்டிரைவை தொடுவதாக இருந்தால் ஒழு இல்லாம அந்த பென்டிரைவை தொட்டக்கூடாது. கம்ப்யூட்டர் தொடுறதா இருந்தா பென்டிரைவ் இது ஒழு இல்லாம நீங்க தொடக்கூடாதுன்னு சொல்லுவார்களா? விளங்காம செய்யறது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா இதுக்கு ஒரு மாதிரி ரூட்டுக்கு வர்றாங்க. என்ன ரூட்டுக்கு வர்றாங்கன்னா, இப்ப வந்து Quran ஐ வந்து தொடங்கூடாது, ஒழு இல்லாம தொடக்கூடாதான், மாதவிடாய் ஏற்பட்டவங்க தொடக்கூடாதான், குளிப்பு கடமையாக தொடக்கூடாதுன்னு நம்ம கேள்வி கேட்கிறோம். இது அகிலத்தார் அனைவருக்கும் நல்லுபதேசம் நல்லா சொல்றானே, அப்ப நான் வந்து காபீரும் படிச்சாதான் காபீருக்கு தான் நல்லா அருள் இருக்கிறான். திருமறை Quran ஐ குல்யா இவள் காபீரும் நல்லா கூப்பிடுறான், காபீர்களே அப்படின்னு நல்லா கூப்பிடுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை நீ படின்னு அர்த்தம். வழக்கது எஸ்என்எல் Quran திக்ரி ஃபஹமி முதக்கீர், இந்த திருமறை Quran ஐ நீங்கள் விளங்கிக் கொள்வதற்கு மிக இலகுவாக ஆக்கியிருக்கிறோம், இதிலிருந்து படிப்பினை பெறுபவர் உண்டா என்று அல்லாஹ் கேள்வி கேட்கின்றான். அஃபலா யத்ததப்பரூனல் Quran, இந்த Quran ஐ நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? உங்களுடைய இதயத்தில் என்ன பூட்டா போடப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் கேட்கிறான். இதெல்லாம் யாரு கேட்கிறது? முஸ்லீம் அல்லாத காபீர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். முஸ்லீம்களுக்கு அது பொருந்தும். யா யுவன்னாசுன்னு கூப்பிடுறான், ஓ மனிதர்களேன்னு கூப்பிடுறான். அந்த மனிதர்ல முஸ்லீம் மட்டும்தான் இருப்பாரா? காபீரும் இருப்பாரு. இப்ப ஒரு ஆளு ஒளி ஒளி செய்து விட்டுத்தான் Quran ஐ தொட வேண்டும், ஒளி செய்து விட்டுத்தான் Quran ஐ வாசிக்க வேண்டும். மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் Quran ஐ தொடக்கூடாதுன்னா இப்ப நான் முஸ்லீமுக்கு எப்படி கொடுப்பீங்க? இஸ்லாமியர் அல்லாதவர் Quran ஐ படிக்க கேட்கிறாரு. இப்ப இவருக்கு Quran ஐ கொடுக்கலாமா கூடாதா அப்படின்னு கேட்டா முழிக்கிறாங்க. ஆஹா மாட்டிக்கிட்டோமே, இப்ப போய் நான் முஸ்லீம் நீ ஒளி செஞ்சுட்டு தான் இதை தொடரணும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. Islam த்தை ஏற்காத பெண்மணியை போய் நீங்க வந்து Quran அவங்க Quran படிக்கணும்னு கேட்கறாங்கன்னு வைங்களேன், நீங்க மென்சஸ் டயத்துல நீ தொடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அப்படி மென்சஸ் இல்லாம பியூரா இருக்கேன்னு சொன்னாலும் கூட ஒளி செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்ல முடியுமா? என்ன செய்யறது? முழிக்கிறாங்க. இதுக்கு ஒரு ஐடியா கண்டுபிடிச்சு அது அவங்களுக்கு கொடுக்கறதா இருந்தா அரபு Quran ஐ கொடுக்க வேணாம், Tamil Quran ஐ கொடுங்க. இவங்களா கண்டுபிடிக்கிறது. இப்படிதான் மாட்டுவாங்க. Tamil Quran ஐ கொடுங்க, சரி தமிழுங்க அரபையும் கலந்தானே இருக்கு, வெட்டி கொடுங்க, பைண்டிங் பண்ணுங்க, வெட்டி கொடுங்க, இல்லாட்டி கிழிச்சு கொடுங்க. சரி இங்க இருக்கக்கூடிய Tamil ஆளுக்கு வந்து நீ என்ன செய்வ? Tamil Quran ஐ கொடுத்துருவ.
அரபுலேயே காபீரா இருப்பானே, அரபி காபீரு, அவனுக்கு எதை கொடுக்கறது? முழிக்கிறான், யா இவனுக்கு போய் Tamil ஐ கொடுக்க முடியுமா என்று முழிக்கின்றார்கள். அப்ப இவர்களாக ஒரு சட்டத்தை கையில் எடுத்ததனுடைய வெளிப்பாடு என்ன, விளைவு என்ன? எதுக்காக அல்லாஹ் Quran அருளினான் என்ற அடிப்படையே போச்சு இவர்களிடத்தில். அல்லாஹ் Quran எதுக்கு அருளி இருக்கிறான்? அந்த காவிரும் படிச்சு நேர்வழி பெற வேண்டும், அவனுக்கும் நேர்வழி காட்டுவதற்கு தான் அல்லாஹ் அருளி இருக்கிறான். அப்ப முஸ்லீமை தவிர வேற யாரும் இதை தொடவே கூடாது, ஒளி இல்லாமல் தொடக்கூடாது, மாதவிடாய் ஏற்பட்டிருந்தால் தொடக்கூடாது, குளிப்பு கடமையாக இருந்தால் தொடக்கூடாது என்று சொல்லி திருமறை Quran ஐ அந்நியப்படுத்தி விட்டார்கள். திருமறை Quran ஐ அந்நியப்படுத்தியதனுடைய வெளிப்பாடு Quran னா என்னன்னு தெரியல மக்கள் மத்தியில, திருமறை Quran உடைய அடிப்படை விளங்கல, அதனுடைய தாத்பரியம் புரியல, அதனுடைய அர்த்தம் விளங்கல. அதனால இவங்க Islam த்தை பத்தியும் விளங்கல, Islam த்தை பத்தி விளங்கி வரக்கூடிய மக்களுக்கு Quran கொடுக்க இவர்கள் தயார் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெளிவுபடுத்துதான் இப்ப திருக்குரான் மாநில மாநாடே அறிவிச்சிருக்கிறோம். அந்த திருமறை Quran ஐ பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்து, பிற மத மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்து, திருமறை Quran ஐ சரியான முறையில் இந்த மனித குலத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு தான் இந்த மாநாடையும் கூட அறிவிச்சிருக்கிறோம். எதுக்குன்னா அப்ப இவர்கள் விளங்காம தான் என்ன செய்கின்றார்கள், திருமறை Quran ஐ ஊழல் இல்லாம தொடாத, மாதவிடாய் ஏற்பட்டா தொடாத, குளிப்பு கடமையான தொடாத என்று தப்பாக இவர்கள் விளங்கி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தாராளமா தொடலாம், ஓதலாம். இதுல பெரிய கொடுமை என்னன்னா, இன்னொரு ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ஒளி இல்லாமல் தொடக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கணும், தொடக்கூடாது, ஓதலாமா, அது ஓதிக்கலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னுவாங்க. என்னன்னா வந்து சில அஜர்த்துமார்கள் வந்து ஓதிக்கிட்டு இருப்பாங்க Quran. ஓதிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்படி தள்ளி நின்னுக்கிட்டு இப்படி எட்டி பார்த்துக்கிட்டு ஓதுவார். ஏன் நல்லா தானே உட்கார்ந்து இருந்தாரு, ஏன் இந்த மாதிரி எட்டி பார்த்து திடீர்னு தள்ளிட்டு எட்டி பார்த்து ஓதிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா போய் கேட்டோன்னு வைங்களேன், அது உட்கார்ந்துருக்க போய் ஒழு முடிஞ்சிருச்சு, அதனால அடுத்த பேஜை திருப்பக்கூடாதுல்ல, அதனால இப்ப என்ன செய்யறேன், எட்டி பார்த்து ஓதிக்கிட்டு இருக்கேன், இந்த பேஜ் முடிகிற வரைக்கும் இருப்பேன், அப்புறம் போய் ஒளி செஞ்சுட்டு வந்து அடுத்த பேஜை திருப்பிக்கிடுவேன். அப்படி இல்லைன்னா அந்த வழியா போற ஆளை கூப்பிடுறது, இங்க வாப்பா நீ ஒழுவோட இருக்கியா, நான் ஒழுவோட தான் இருக்கேன், இந்த பேஜை திருப்பி விட்டு போ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் நடந்திருக்கு, நம்மளும் அனுபவிச்சிருக்கிறோம். சரியா? விளங்காம செய்யறது தான் இதெல்லாம். இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும்.